வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பலாப்பழம் யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். பலாப்பழம் எல்லோருக்கும் பிடித்த உணவாக இருக்கிறது. இந்த பழத்தை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவார்கள். காரணம் இதில் இருக்கின்ற இனிப்பு. மேலும் இவை சீசனில் கிடைப்பதால் இதனை விரும்புவார்கள். உணவுகளில் பழமாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, சில உணவுகள் சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டால் உடலில் பக்க விளைவுகள் ஏற்படும். அதனால் தான் இந்த பதிவில் பலாப்பழத்தை யார் சாப்பிடக்கூடாது என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். முதலில் தோல் அலர்ஜி பிரச்சனை இருப்பவர்கள் பலாப்பழத்தை சாப்பிடக்கூடாது. சில நபர்களுக்கு தோலில் அலர்ஜி பிரச்சனை ஏற்படும். இதற்காக மருத்துவரை நாடி செல்வார்கள். அதற்கு முதலில் நாங்கள் சாப்பிடும் உணவுகள் ஏதும் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கும். அதனால் அதனை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தோலில் அலர்ஜி பிரச்சனை இருப்பவர்கள் பலாப்பழத்தை சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று இரத்தத்தில் பிரச்சனை இருப்பவர்களும் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. அதே போன்று அறுவை சிகிச்சை செய்துள்ளவர்களும் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு உணவு முறைகளை பார்த்து பார்த்து கொடுப்பார்கள். இதன் மூலம் காயம் அதிகமாகிவிடக் கூடாது என்பதற்காக. அப்படி இருக்கும்போது பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பலாப்பழம் சாப்பிட்டால் அறுவை சிகிச்சையின் காயம் குணமாகுவதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளுமா. அதே போன்று கர்ப்பமாக இருப்பவர்கள் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் தங்களில் குழந்தைகளுக்காக ஒவ்வொரு விடயத்தையும் பார்த்து பார்த்து செய்வார்கள். கர்ப்பமாக இருப்பவர்கள் மறந்தும் கூட பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனென்றால் குழந்தையின் வளர்ச்சியில் பிரச்சனையை ஏற்படுத்துமா. அதே போன்று தாய்ப்பால் கொடுப்பவர்கள், நமது முன்னோர்கள் வீட்டில் இருந்தால் அவர்கள் நிறைய அறிவுரைகளை கூறுவார்கள். அதிலும் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் இருந்தால் அவர்கள் என்னென்ன உணவு சாப்பிட வேண்டும், சாப்பிடக்கூடாது என்ற அறிவுரைகளை எல்லாம் கூறுவார்கள். இவ்வாறுதான் தாய்ப்பால் கொடுப்பவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது குழந்தைக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துமா. அதே போன்று சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்களும் பலாப்பழம் உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் பலாப்பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த பிரச்சனையோடு பலாப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் சிறுநீரக பிரச்சனை இன்னும் அதிகமாகும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.